ஐயையோ, மணி நாலாச்சு. பால் வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு போய் எழுப்பி விடலாம். ட்ரிப்பு போகணும்னு சொல்லிட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. எழுப்பலாம். ரியா, கியா, எந்திரிங்க, டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ட்ரிப்பு போகணும், ஞாபகம் இருக்கா? நம்ம பேசினாலும் காதே கேட்காது. ஏய், எந்திரிங்க ரெண்டு பேரும், எவ்வளோ நேரம் தூங்குறது?
குட் மார்னிங் மா. ஏம்மா இவ்வளோ சீக்கிரம் எழுப்பி விட்ட?
சரி, ரியானை எழுப்பி விட்டு ரெண்டு பேரும் சீக்கிரம் குளிச்சிட்டு வந்துடுங்க, ஹாலுக்கு வந்துடுங்க.
ஏய் கியா, எந்திரி. என்னடி உன் பிரச்சனை? ஃபர்ஸ்ட் நீ போய் குளிச்சிட்டு வா. இன்னைக்கு நம்ம ட்ரிப் போறோம், மறந்துட்டியா? ஆமால, மறந்தே போயிட்டேன். எப்படியோ நம்ம ஃபர்ஸ்ட் குளிக்க வந்துட்டோம். இல்லனா அந்த ரியா வந்து சும்மா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பா.
கியா, ரெடி ஆயிட்டியாம்மா?
ஆமாம்மா, ரெடி ஆயிட்டேன்.
ரியா எங்க?
அவ குளிச்சிட்டு இருக்காமா.
ஓ சரிடா, எல்லாம் பேக் பண்ணியாச்சா? எதுவும் மறக்கல தானே?
ஆ, எல்லாமே பேக் பண்ணிட்டாமா, எதுவும் மறக்கல.
சரிடா, நான் ரெடி ஆயிட்டு வரேன்.
ஓகேம்மா.
ராம் பையா, ரெடி ஆயிட்டியா? ஆ டாடி, ரெடி ஆயிட்டே. ராணி, எல்லாம் கரெக்டாக பேக் பண்ணிருக்கியா?
ஆ, நான் எல்லாம் எப்போவுமே கரெக்டாகவே பேக் பண்ணுறேன்.
சரிம்மா, கிளம்பலாமா? செல்லக்குட்டீஸ், பத்திரமா போயிட்டு வாங்க. ஏன்னா டீச்சர்ஸ் எங்கே இருந்தால் நீங்கள் அங்கே தான் இருக்கணும், சரியா?
கியா, ரியான் நல்லா பார்த்திக்கோ. ரியா, நீயும் கியான் நல்லா பார்த்திக்கணும், ஓகேவா?
சரிம்மா, வா, டைம் ஆகுது, கிளம்பலாம்.
ம் சரி, வாங்க, எல்லாம் கிளம்பலாம்.
Good morning parents. நான் ஃபர்ஸ்ட் எல்லா பேரண்ட்ஸ்க்கும் thank you சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா உங்கள் பசங்களை எங்களை நம்பி அனுப்பியிருக்கீங்க. நாங்கள் உங்கள் பசங்களை சேஃபாக பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துடுறோம். நீங்கள் இனிமேல் எந்த கவலையும் பட தேவையில்ல. நாங்கள் உங்கள் பசங்களை பார்த்துக்குறோம். அப்புறமா குரூப்பில் மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும் ட்ரிப்பை பற்றி. ஸோ நீங்கள் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நைட் வந்து 11 12 ஆயிரும். நாங்கள் எதுக்கும் மெசேஜ் போடுறோம், அப்போ இந்த டைமுக்கு வந்து ரீச் ஆயிடுவோன்னு. நீங்கள் ப்ளீஸ் அந்த டைமுக்குள்ளே வந்து வெயிட் பண்ணுங்கள். Thank you so much parents. இப்போ நாங்கள் கிளம்பிடுவோம். நீங்களும் உங்கள் வீட்டுக்கு போகலாம். Why because இப்போ ரொம்ப கோல்டாக இருக்கு இல்லைங்களா? Once again thank you so much. Good morning students.
இன்னைக்கு நம்ம ட்ரிப் போக போகிறோம். எல்லார் ஃபேஸ் பார்த்தா ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க. நீங்கள் வந்து வெளியே நம்ம போகிறோம் இல்லைங்களா, டிசிப்ளைண்டாக இருக்கணும். யாராவது டிசிப்ளைனாக இல்லைனா அவங்கள நான் பஸ்ஸில் உட்கார வச்சிருவேன். நீங்கள் வந்து எந்த இடத்தையும் சுற்றி பார்க்க முடியாது அப்புறமா. ஸோ நான் ஃபர்ஸ்ட்டே இன்ஸ்ட்ரக்ட் பண்ண மாதிரி நாங்கள் breakfast, lunch, snacks, dinner provide பண்ணிடுவோம். உங்களையும் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கோம். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது பசிச்சுன்னா நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ், வாஷ்ரூம் இதெல்லாம் யூஸ் பண்ண நம்ம நீட்டான பிளேசஸில் தான் நிறுத்துவோம். நீங்கள் அந்த டைமில் யூஸ் பண்ணிட்டு வந்துருங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரியாது இல்லையா வேறு எப்போ நிறுத்துவோன்னு. ஸோ that okay students, ஃப்ரண்ட்டில் ஒரு பஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் நீங்கள் ஏறலாம். Thank you students, எல்லாம் பார்த்து பத்திரமா ஏறுங்க. ஓகே, ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் அட்டண்டன்ஸ் எடுக்கிறேன். எல்லாருமே ஆன்சர் பண்ணுங்கம்மா. இந்த பஸ்ஸில் 8th 9th இருக்கு இல்லையா?
Yes ma'am.
Okay, Pooja?
Present ma'am.
Riya?
Present ma'am.
Emily? Present ma'am. Fathima?
Present ma'am.
Kiya? Present ma'am. Ramya?
Present ma'am.
Anu?
Present ma'am.
Chitra?
Present ma'am.
Tara? Present ma'am. Okay students, எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஏதாவது வாமிட்டிங் சென்சேஷன் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளால் பஸ் ஸ்டாப் பண்ண முடியும். சும்மா சும்மா எந்திரிச்சு நின்றுட்டே இருக்கக்கூடாது. விழுந்துட்டிங்கன்னா அப்புறம் மூஞ்செல்லாம் உடஞ்சிரும்.
Okay ma'am.
So ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னா என்கிட்ட வந்து சொல்லுங்கள்.
ஏய் பூஜா, ஃபாத்திமா, பஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏ ஜாலி, நல்லா என்ஜாய் பண்ணுவோம். ஓகே. ஏய், நான் ஒரு பாட்டு பாடுறேன், கேக்குறீங்களா? கேப்போமே. Johnny Johnny yes papa, eating sugar no papa, telling lies no papa, open your mouth. ஹ ஹ ஹ. ஏய், இதெல்லாம் ஒரு பாட்டா? இது வந்து ரைம்ஸ். உங்களுக்கு தெரியாது பாரு. ஆமா, தெரியாது. ஏய், வேற ஏதாவது கேம் விளையாடலாப்பா. நான் ஒரு கேம் சொல்றேன். ஒருத்தர் வந்து சில்லி எக்ஸ்பிரஷன் வைப்பாங்க, அத பார்த்து சிரிக்காம இருக்கணும். யார் சிரிக்க மாட்டாங்களோ அவங்க தான் வின்னர். இந்த கேம் சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் பூஜா, நீயே ஸ்டார்ட் பண்ணு. ஓகே, எல்லாரும் இப்படியே பாருங்க, ரியாக்ஷனே கொடுக்க கூடாது. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிரஷன். பேசவும் கூடாது, சரியா? பேசினா அவுட்.
ஏய் எமிலி, அங்க பாருடி. ஆமா, பாத்துக்கிட்டு தான் இருக்க பூஜா.
ஏன்டி எமிலி, உனக்கு வேணுமா?
சி, அப்படி பேசாத, காமெடியா இருக்கு. உன் மூஞ்ச பார்த்தா சிரிப்பா வருது.
சில்லி எக்ஸ்பிரஷன் கேம் விளையாடிட்டு இருக்கீங்களா?
ஏண்டி சிரிக்க மாட்டீங்களோ? சரி, நான் வேற எக்ஸ்பிரஷன் சேஞ்ச் பண்றேன். என்ன பூஜா இப்படி வச்சிருக்க, சிரிப்பு வருது. ஆமாடியா. ஹேய், எப்படி என்னோட திறமை? சூப்பரா இருந்தது பூஜா. ஆமா பூச்சாண்டி.
டேய் ராம், போர் அடிக்குதுல்ல, என்ன பண்ணலாம் இப்போ? டேய் ரோஹன், என்ன கேட்குற பதில நீயே ஏதாவது ஒன்று சொல்கிறா. சரி, நம்ம ஏதாவது பேசுவோமா? ஆமாடா, கேட்க மறந்துட்டேன். என்ன ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க ரெண்டு பேரும்? நான் வந்து ப்ரௌனி, டோனட், அப்புறமா ஃப்ரூட் சாலட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் rava laddu, cake, vanilla sponge cake எடுத்து வந்திருக்கேன். ஆமால, நீ என்ன எடுத்துகிட்டு வந்திருக்க? நான் சாக்லேட், பிஸ்கெட், சிப்ஸு, கேக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஓகே. ஏய், ஹையர் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது உங்களுக்கு தெரியுமா இங்க? எனக்கு தெரியும். யார் அது? கோலுன்னு அங்கே ஒருத்தன் உட்காந்துருப்பான், அவன்தான். ஏய், எனக்கு நம்பிக்கை வரல, நீ கூப்பிடு. கோலு, என்னடா? ஒன்றும் இல்லை, சும்மா. பத்தியா? ஆமாடா, உனக்கு எல்லாருமே தெரியும். டேய், நம்ம ஜூ, பேலஸ் இதெல்லாம் பார்க்க போகிறோம். எனக்கு ஒரே ஆர்வமாக இருக்குது. டேய், உங்களுக்கு ஒன்று தெரியுமா? மைசூர் பேலஸ் வந்து எங்கள் தாத்தாவோட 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 தாத்தா தான் கட்டினாங்க. டேய், என்ன காமெடி பண்ணுறியா நீ? எங்களை பார்த்தா பைத்தியக்காரங்க மாதிரியா இருக்கு? டேய், உண்மையாதான்டா சொல்கிறேன். டேய், சும்மா ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காதடா. நம்பலனா எனக்கு என்ன? போடா, ஏதாச்சும் சொல்லிட போகிறேன். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, நான் என்ன பண்ணுறது? பொய் சொல்லலாம், ஆனால் ஏக்கர் கணக்கெல்லாம் சொல்லக்கூடாது. அது நம்புற மாதிரியா சொல்கிற நீ? சரி போங்கடாப்பா சாமி, உங்ககிட்ட இருக்கவே முடியாது.
ஐயோ, எனக்கு பசிக்கிற மாதிரி இருக்கே. ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிடலாமா? நீ வேணா சாப்பிடு, எனக்கு பசிக்கல. சரி, நான் சாப்பிடுறேன்ப்பா. ஃபாத்திமா, நீ சாப்பிடுறியா? ஏய் ஆமாடி, எனக்கும் பசிக்கிற மாதிரி தான் இருக்கு. சரி எடு. நீ குக்கீஸ் எடுத்துட்டு வந்திருக்கியா ஃபாத்திமா? ஆமா, நீ வந்து ப்ரௌனிஸ் தானே? ம் ஆமா, இது வந்து எங்க அம்மாவே ப்ரிப்பேர் பண்ணாங்க. ஏய் சும்மா சொல்லாத, எப்படி அவ்வளோ பர்ஃபெக்ட்டா ப்ரிப்பேர் பண்ண முடியும்? ஏய் எங்க அம்மா வந்து ஒரு ஹோம் பேக்கர். ஓ வேணுமா பூஜா? வேணாடி, அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். இந்த குக்கீஸ் டேஸ்ட் பண்ணு பூஜா. இல்ல, ரெண்டு பேரும் நான் அப்புறமாவே சாப்பிட்டுக்கிறேன். ஓகே சரி வா, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். ஃபாத்திமா, இந்த ப்ரௌனி எடுத்துக்கோ. ஓகே, நீயும் இந்த குக்கீஸ் எடுத்துக்கோ. ம் குக்கி டேஸ்டி. ஃபாத்திமா, உங்க அம்மா கிட்ட சொல்லு குக்கி டேஸ்டியா இருந்ததுன்னு. ஓகே ரியா, இந்த ப்ரௌனியும் சூப்பரா இருந்துச்சு. அப்படியா?